எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சண்முகம். நம்மளுடைய சுமங்கலி சில்க் கிரியேஷனுடைய அடுத்த கட்ட நகர்வா இளம்பிள்ளை KVP theatre ரோட்டில் பிப்ரவரி 19ஆம் தேதி Thillai Wedding Silks என்ற பெயரில் புதிய ஷோரூம் திறக்க உள்ளோம். சுமங்கலி சில்க் கிரியேஷனுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆதரவு கொடுத்தீங்களோ அதே போல் எங்களுடைய புதிய நிறுவனமான தில்லை வெட்டிங் சில்க்ஸுக்கும் தாங்கள் ஆதரவு வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இளம்பிள்ளையில முதன் முதலா சுபமுகூர்த்த பட்டுக்குன்னு ஷோரூம் கொண்டு வந்தது சுமங்கலி கிரியேஷன். இப்போ தில்லை வெட்டிங் சில்க்ஸ்ல ஒரு தளம் ஃபுல்லும் சுபமுகூர்த்த பட்டுக்குன்னு உருவாக்கியிருக்கோம். சுமங்கலி கிரியேஷனுக்கு இதுவரை கொடுத்துட்டு இருந்த ஆதரவை எங்களோட தில்லை வெட்டிங் சில்க்ஸ்க்கும் தொடர்ந்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பிப்ரவரி 19ஆம் தேதி Thillai Wedding Silks திறப்புவிழாவிற்கு அனைவரும் கலந்து கொள்ளும்படி அன்போடு அழைக்கிறேன்.